ஆண்டவர் என் விளக்குக்கு ஒளியேற்றுகிறார்.
ஆண்டவர் என் விளக்குக்கு ஒளியேற்றுகிறார்.
Praise the Lord.
Praise the Lord.
நீங்க எங்க இருக்கிறீங்க? உங்க வீட்டுக்காரர் வீட்டுல அவர் வர மனசு இல்லாம இருக்கலாம். இங்க வர சில பேர் வந்து விட்டுட்டு போவாங்க. Praise the Lord.
Praise the Lord.
ஆனா இப்படி திரும்பி மட்டும் என்ன செய்ய மாட்டாங்க, பார்க்க மாட்டாங்க. ஏன்? ஒருவேளை அவங்களுக்கு அது அவங்களை குற்றம் சொல்றதுக்கு இல்லை. அல்லேலூயா.
அல்லேலூயா.
ஆனா இன்னைக்கு நீங்க அவருடைய வாழ்க்கையில் தேவன் அவரை தொடுகிற நாளாக இருக்கிறது. ஆமென்.
ஆமென்.
உங்க பிள்ளைகளை ஆண்டவர் தொடுவார்.
ஆமென்.
உங்க சொந்த பந்தத்தை ஆண்டவர் தொடுவார்.
ஆமென்.
உங்க வீட்டுல இருக்கிற நோயாளிகளை ஆண்டவர் தொடுவார்.
ஆமென்.
நீங்க இப்போ ஆண்டவரை நோக்கி கதறுகிற கதறலும் ஜெபமும் அவர்கள் சரீரத்தில் தேவன் பலத்தை தருகிறார். தேவன் சுகத்தை தருகிறார். தேவன் விடுதலை தருகிறார். ஆண்டவர் ஆசீர்வாதத்தை தருகிறார். நல்ல வாயை திறந்து சொல்லுங்க, இன்னைக்கு அற்புதம் நடக்கிறது. நல்ல கையை தட்டி பாடுவோம். எனது விளக்கு எரிய செய்தீர்.
எனது விளக்கு எரிய செய்தீர்.
எனது விளக்கு எனது விளக்கு சொல்லுங்கப்பா.
எரிய செய்தீர். எரிய
எனது விளக்கு
எரிய செய்தீர்.
இருளை ஒளியாக்கினீர்.
இருளை ஒளியாக்கினீர்.
தம்பி, உன் வாழ்க்கையில இன்னைக்கு தேவன் எல்லா இருளை ஒளியாக்குகிறார்.
இருளை ஒளியாக்கினீர். இருளை ஒளியாக்கினீர்.
ஐயா
ஸ்தோத்திரம்.
இசையா
ஸ்தோத்திரம்.
ஐயா
ஸ்தோத்திரம்.
இசையா
ஸ்தோத்திரம்.
Praise the Lord.
Praise the Lord.
Hallelujah.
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 இந்த முட்டு வலி, கால் வலி, அந்த வலி, இந்த வலி எல்லாம் மாறும். ஆமென்.
ஆமென்.
முட்டு வலி, கால் வலி உள்ளவங்கள எந்திங்க பார்ப்போம். Praise the Lord.
Praise the Lord.
Bible சொல்லுகிறது, மான் கால்களை ஆண்டவர் எனக்கு தருவார். கை தட்டுங்க பாப்போம்.
ஆமென்.
Praise the Lord.
Praise the Lord.
நான் சொல்லலைங்க, தேவனுடைய வசனம் சொல்லுகிறது, ஆண்டவர் மான்களை போல என்னை ஓடச் செய்வார். ஆமென்.
ஆமென்.
சொல்லுங்க அல்லேலூயா.
அல்லேலூயா.
பக்கத்துல கை கொடு சொல்லுங்க, மான்களை போல உங்களை ஆண்டவர் ஓடச் செய்வார்.
மான்களைப் போல ஆண்டவர் உங்களை ஓட செய்வார்.
நீங்க என்ன பாக்குறீங்க? கால் வீங்கிடுச்சு. நீங்க என்ன பாக்குறீங்க? டாக்டர் சொல்லிட்டாரு முட்டு தேஞ்சிச்சு. நீங்க என்ன சொல்றீங்க? ஐயோ பிரதர், எல்லா எலும்பும் லொட்டு லொட்டு லொட்டுன்னு உடஞ்சி போற மாதிரி இருக்குது, சவுண்டு கேக்கு டக் டக். ஆனா தேவன் சொல்றாரு, உன் காலை நான் எப்படி மாத்த போறேன்? மான் கால்களை போல மாற்ற போகிறேன். அல்லேலூயா.
அல்லேலூயா.
நம்ம கூட இந்த 4 நாள் மாதா பவனிக்கு வந்தாங்க பாருங்க, குமரியெல்லாம் உட்காந்துட்டா, கிளவியெல்லாம் நடந்துக்கிட்டே இருக்கு. கை தட்டுங்க பாப்போம். Praise the Lord.
Praise the Lord.
சில கிழவிகளை பார்த்து ஏன் நம்மளையும் பார்க்கும்போது நம்ம கிழவிக்கெல்லாம் கிழவனாக்கிட்டாங்க. அல்லேலூயா.
Hallelujah.
எல்லா கிழவிக்கும் நம்ம தான் அப்பா, தாத்தா வச்சுக்கோங்களேன். ஆனா இந்த கிழவி வண்டியில ஏறு கிழவின்னா நடப்பம்ல, நடப்பம்ல. அல்லேலூயா.
Hallelujah.
ஏன்னா ஆண்டவர் ஒரு மனிதனுக்குள்ள பலன் தந்து விட்டால் அவன் இந்த உலகத்துல அவன் ஜெயம் எடுப்பான். ஆமென்.
ஆமென்.
பாருங்களேன், பெயர்செபா பாலைவனத்திலே எலியா சாக வேண்டும் என்று ஜெபித்தானாம். Praise the Lord.
Praise the Lord.
பெயெர்செபா பாலைவனத்தில் எலியா ஆகாபுடைய மனைவியாகிய இசபேல் என்ற ஒரு பெண் அவனை கொன்றுவேன்னு சொன்ன உடனே அந்த இசபேலுக்கு பயந்து பாலைவனத்தில் பெயெர்செபா பாலைவனத்தில் போய் ஓடி ஆண்டவரை பார்த்து சொல்றாரு, ஆண்டவரே நான் சாகணும், என் குடும்பத்தில் உள்ள எல்லா நீதிமான்களை மாதிரி நான் இல்லை என்று அவர் புலம்புகிறார். ஆனா bible சொல்லுகிறது, சாகணும்னு சொன்ன அந்த எலியாவை தேவன் தூதன் தட்டி எழுப்பி சொன்னாரு, நீ சாக வேண்டிய ஆள் இல்லை, இந்த சாப்பிடு அப்படின்னு கொடுத்த உடனே அவர் சாப்பிட்டாரு, தெம்படைந்தார். bible சொல்லுகிறது, 40 இரவும் பகலும் அவர் நடந்து கடவுளின் மலையை அடைந்தார். கை தட்டுங்கப்பா. அதுக்கப்புறம் நோ ஃப்ரெட், நோ ஃபுட், ஒண்ணுமே கிடையாது, எதுவும் இல்லை. ஆனா தேவன் தந்த பலம் எலியாவுக்குள் வந்த பொழுது எலியா 40 இரவும் 40 பகலும் அவர் கடந்து சென்று அவர் தேவனுடைய மலையை அடைந்தாராம். ஆமென்.
ஆமென்.
இன்னைக்கு நீங்களும் நானும் சோர்ந்து போய் வந்திருக்கலாம். இன்னைக்கு சொல்லுங்க, தேவன் என் கால்களை மான்களின் கால்களை போலாக்குவார். ஆமென்.
ஆமென்.
சில பேருடைய எலும்பு தேய்மானங்களை ஆண்டவர் குணப்படுத்துகிறார்.
ஆமென்.
சிலருடைய எலும்புகள் அப்படியே நல்ல பலனடைந்து கொண்டிருக்கிறதை பார்க்கிறேன்.
நன்றி இயேசுவே.
உங்க ஷோல்டர் பெயின் மாறுகிறது, ஸ்பைனல் கார்டு பிரச்சனைகள் மாறுகிறது, சிலருடைய இடுப்பு டிஸ்க் பிரச்சனைகள் மாறுகிறது, மூட்டு பிரச்சனைகள் மாறுகிறது.
நன்றி இயேசுவே. நன்றி இயேசுவே. நன்றி இயேசுவே. நன்றி இயேசுவே.
ரொம்ப வெயிட் போட்டுட்டு பிரதர் நிக்கவே முடியல, இயேசு உன்னை தொட்டு சுகப்படுத்துகிறார்.
நன்றி இயேசுவே.
எத்தனை பேர் நம்புறீங்க?
ஆமென்.